நீங்கள் பயோஃப்ளாக் முறையிலும் பண்ணக்குட்டை முறையிலும் புதிதாக தொழில் தொடங்கி மீன் வளர்ப்பு செய்யலாம்னு விரும்புறீங்களா? அவ்வாறு தொழில் தொடங்குவதற்கு சிறந்த தரமான தார்பாலினும் மீன் வளர்ப்புக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் எங்கு வாங்குவதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஒரு நம்பிக்கையான மீன் வளர்ப்பு தார்பாலின் மற்றும் உபகரணங்களை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் Meen aazhzhi நிறுவனத்தை தான் தொடர்பு கொள்ளணும். ஏன்னா நம்மளுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய தேவைக்கேற்றாற் போல நம்பிக்கையான முறையில் சிறந்த தரமான தரத்தில் மீன் வளர்ப்புக்கு தேவையான பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா வெறும் பொருட்களை மட்டும் விற்பனை செய்யாமல் உங்களுடைய பண்ணைக்குட்டைகளுக்கு எவ்வாறு தார்பாலின் அமைப்பது, அடுத்து மீன்களை எவ்வாறு அதில் வளர்ப்பு செய்வது, வளர்ப்பு செய்யப்பட்ட மீன்களுக்கு எவ்வாறு தீவனம் தருவது, கழிவுகளை எவ்வாறு வெளியேற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழுமையான உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஒரு நல்ல தொழில் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம மற்ற நிறுவனங்கள் போல வெறும் தார்பாலின் மட்டும் பொருட்களை மட்டும் விற்பனை செய்யாம அதை சிறப்பான முறையில் அமைச்சு கொடுத்து உங்களுக்கு மீன் வளர்ப்பையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் வெறுமனே தார்பாலின் மட்டும் விற்பனை செய்யாம உங்களுடைய மண்ணுடைய தன்மை கெட்டார் போல, தண்ணீர் தரத்தை கெட்டார் போல உங்க பகுதியில் என்ன வகையான மீன்களை வளர்ப்பு செய்யலாம் எல்லாம் சிறப்பான முறையில் சொல்லிக் கொடுத்து உங்களுடைய மீன் பண்ணை நஷ்டம் இல்லாமல் லாபகரமாக இருப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லாரிக்கு தேவையான தார்பாலிலிருந்து விவசாயத்துக்கு தேவையான தார்பாலின் வரைக்கும் நம்ம விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். மீன் குஞ்சுகளும் மீன் தீவனங்களும் வலைகளும் விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். 5 வருடத்திற்கும் குறையாமல் உழைக்கும் பச்சை நிழல் வலைகளை நம்ம வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். அத்தகைய பச்சை வலைகளை கொண்டு மாடி தோட்டங்களும் சிறந்த முறையில் அமைத்து தருகிறோம். இது போன்று உங்களுடைய பண்ணைக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் ஒரே இடத்தில் வாங்குவதற்கு Meen aazhzhi நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் எதுக்குங்க காத்துட்டு இருக்கீங்க? நேரம் கடத்தாம Meen aazhzhi தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்க. சிறந்த தரமான பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்க. ஏன்னா நாங்கள் வெறும் தார்பால் மட்டும் விற்பனை செய்யல, பொருட்களை மட்டும் விற்பனை செய்யல, உங்களுடைய மீன் பண்ணையை வந்து லாபகரமாக மாற்றி கொடுத்துட்டு இருக்கோம். இது போல மீன் வளர்ப்பு சம்பந்தமான தகவலை உடனுக்குடன் பெறுவதற்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. இந்த போல விஷயம் வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க.